வெற்றியாளர்களுக்கு வணக்கம். நம்ம study plan group YouTube சேனலில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு வீடியோ பதிவு பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tnpsc தரப்புலேருந்து நமக்கு ஒரு விஷயம் இன்றைய நாள்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. என்ன அப்படின்னா, group 4 exam எல்லாருமே அப்ளை பண்ணியிருப்போம். அதில் ஏதாவது மாற்றங்கள் திருத்தங்கள் மேற்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பை நமக்கு tnpsc ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. எப்போலேருந்து அப்படின்னா, மார்ச் 4ஆம் தேதியிலிருந்து மார்ச் 6ஆம் தேதி. அப்போ இன்று, நாளை, நாளை மறுநாள், அப்போ 3 நாள் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷனில் எல்லாத்தையும் எடிட் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு சர்டிஃபிகேட் நம்பர் ஏதாவது தவறுதலாக போட்டிருக்கலாம். முன்னாடி பிஎஸ்டிஎம்மில் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, ஒரு சிலர் வந்து எய்டட் அப்படின்னு தெரியாமல் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, கவர்மெண்ட் அப்படின்றத கொடுத்துருப்பாங்க. அது மாதிரியான இது பண்ணியிருக்கலாம். ஒரு சிலர் என்ன பண்ணியிருக்கலாம்னா, பிஎஸ்டிஎம் அப்ளை பண்ணியிருப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட் வந்து அப்ளை பண்ண டேட் 28ஆம் தேதிக்கு அப்புறம் வந்திருக்கும். அது மாதிரி இருக்கிறவங்க போயிட்டு நம்பர் சேஞ்ச் பண்ணிக்கலாம். முன்னாடி யாராவது ப்ரொஃபஷ்னல் கொடுத்துருக்கலாம், இப்போ கான்வெகேஷன் கொடுக்க ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். அது மாதிரியான விஷயங்கள். வேறு ஏதாவது உங்களுடைய டேட்டாஸை மாற்றுறதுக்கான ஒரு வாய்ப்பாக இதை பயன்படுத்திக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள் எல்லாருக்கும் சொல்லுங்கள். இந்த 3 நாளில் நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷனில் முழுமையாக நீங்கள் மாற்றங்களை மேற்கொள்ளலாம் அப்படின்றத tnpsc கொடுத்துருக்காங்க. அதுவும் அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். இதுக்கப்புறம் அதை எந்த விதமான மாற்றமும் செய்ய முடியாது. அப்போ மார்ச் 4லேருந்து மார்ச் 6க்குள்ளே நீங்கள் எதை வேணாலும் மாற்றம் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் எதையும் செய்ய முடியாது அப்படின்றதையும் நான் பதிவு பண்ணுறேன். அடுத்ததாக பார்த்திங்கன்னா, நமக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், ஜூன் 9 காலைல 9:30 மணிக்கு தொடங்கி 12:30 மணிக்கு எக்ஸாம் அப்படின்றது நடக்கக்கூடியதாக இருக்கும். 6244 போஸ்டிங் அப்படின்றது இருக்கக்கூடியதாக இருக்குது. எல்லோரும் படிங்க. முழு மூச்சியாக வேலை அப்படின்றத வாங்கக்கூடிய ஒரு உந்துதல் சக்தியோடு படிங்க. Thank you, thank you to all.